நம்முடைய வாழ்க்கையிலங்க எந்த காரியமும் என்றைக்குமே நினச்சபடி நடக்கணும்னா இந்த மூன்று எளிய பரிகாரத்தை விடாமல் கடைபிடிங்க. ஒன்று, வெளியில் எங்கே போனாலும் ஒரு அருகம்புல்லை உங்கள் கூடவே எடுத்துகிட்டு போங்க. அது மலை போல் ஆபத்து வந்தாலும் பழி போல் நீக்கி அரணாக பாதுகாக்கும். இன்னொன்று, நல்ல விஷயங்களுக்கு நம்ம சூறக்காய் உடச்சிட்டு போவோம் இல்லையா, அதை கண்டிப்பாக உடச்சிட்டு போங்க. அடுத்தது கண் திஷ்டியை அகலணும்னா, அதாவது பொருளாதார வசதியினால் நம்ம கொஞ்சம் வசதியாக இருக்கோம்னு வச்சுங்க, இவன் என்னடா இவ்வளோ சூப்பராக இருக்கான், அருமையாக இருக்கான்னு நம்மளை பார்த்து பொறாமைப்படுறவங்களுக்கும் நமக்கு ஒரு தீவினை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சூறக்காயை பிள்ளையாருக்கு உடச்சிட்டு போங்க. இதை தொடர்ந்து செய்யுங்க. அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவன் எல்லாம் பின்னங்கால் பிடரியில் படுற மாதிரி எப்படி அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுவான். உங்கள் காரியெல்லாம் எப்படி டக்கு டக்குன்னு நடக்குதுன்னு பாருங்கள்.